Siddharth sir வந்து நம்ம மனசில் எவ்வளோ இடம் பிடிச்சிருக்காருன்னு நமக்கே தெரியும்.
ஓகே.
சங்கர் சாரோட ஹீரோ ஒரு பாய்ஸ் படத்துலேருந்து ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் சித்தா வரைக்கும் நம்மளை வந்து அவர் க கவராமல் இருந்ததே இல்லை. எவ்வளோ எவ்வளோ வெரைட்டி ஆஃப் ரோல்ஸ் அவரும் பண்ணியிருக்காரு. இந்தியன் டூவில் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேமரா ஷூட்டில் ஃபேஸ் பண்ணும்போது என் கோ ஆர்டிஸ்ட் வந்து அவங்க தான், அவங்க கூட தான் நடிக்குது. அந்த அந்த ஷாட் பார்த்தீங்கல்ல, அதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த சீக்வன்ஸ் இந்தியன் டூவில்.
ஆமா, ஆமா, ஆமா.
மனோபாலா சார் வந்து நம்மளை எந்த அளவுக்கு சிரிக்க வச்சிருக்காருன்னு நமக்கு தெரியும். அவர் மிகப்பெரிய டேரக்டருங்க. ஆக்சுவலாக அவர் அவரோட கலைப்படைப்புகள்லாம் நம்ம கண்டிப்பாக ஒரு தடவை ரீவிசிட் பண்ணோம்.
ஓகே.
அண்ட் மனோபாலா சாருக்கு Indian two is big ட்ரிபியூட்டுங்க. அது என்னன்னா பாபி சிம்ஹா சாரும் பயங்கர ஸ்வீட்டுங்க. நீங்கள் பக்கத்தில் போனீங்கன்னா தான் தெரியும் அவர் எப்படி எந்த அளவுக்கு ஸ்வீட்டுன்னு. கூட இருக்கிற கோ ஆக்டர்ஸ்லாம் அவர் கூப்பிட்டுட்டு அவர் சாப்பாடெல்லாம் கூட வாங்கி கொடுப்பார். ரெஸ்டாரண்ட்லாம் போயிட்டுலாம் சாப்பிடுவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
ஓகே.
விஜய் சார் வந்து பயங்கர டவுன் டு எர்த்துங்க. அவர் வந்தாலே லைட்மேன்லேருந்து ஆரம்பிச்சு டேரக்டர் வரைக்கும் அத்தனை பேருக்கும் ஒரு ஹை சொல்லிட்டு அத்தனை பேரையும் கம்ஃபர்டபுளான ஒரு ஸ்பேஸில் கொண்டு வந்துட்டு தான் அவர் அடுத்த ஷாட்டுக்கே போவார்.
ஓகே.
ஒரு ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு. விஜய் சார் நடந்து வந்துட்டு இருந்தார், ஷாட் முடிஞ்சோடனே கேரவானுக்கு போயிட்டு இருந்தாரு. அப்போ கார்பெண்டர்ஸ் வந்து அடுத்த செட்டுக்கான அந்த மரம் அறுத்துட்டு இருந்தாங்க அந்த இடத்துல.
ஆ, ஓகே.
அப்போ ஒரு விஜய் சார் நினச்சிருந்தாருன்னா ஒரு நிமிஷம் இருங்க, நான் கிராஸ் பண்ணி போயிடுறேன், அதுக்கப்புறம் அறுத்துக்குங்கன்னு சொல்லியிருக்கலாம். வேட்டையில் ஒரு குட்டி ரோல் பண்ணியிருக்கேன். எனக்கு அது ஒரு பெரிய கிஃப்ட். ஞானவேல் சார் வந்து எவ்வளோ யதார்த்தமான ஃபிலிம் மேக்கர்னு நமக்கு தெரியும். ஜெய்பீம் படம்லாம் பார்த்துட்டு நம்ம கண்ணில் தண்ணி தேங்காமல் இருந்ததே கிடையாது. அப்படி யாராக இருந்தாலும் ஒரு செகண்ட் கண் கலங்கிடுவாங்க. அப்படி ஒரு படம் இல்லையா? அந்த வீரசேகரன்ற கேரக்டர் வந்து சேனாபதி அவருடைய அப்பா. அது வந்து அந்த தாட் ப்ராசஸே பாருங்களேன் எப்படி இருக்கு பாருங்களேன். சங்கர் சார் எந்த அளவுக்கு யோசிச்சு எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக இந்தியன் த்ரீ நம்மளை பிரமிக்க வைக்குங்க, அதில் சந்தேகமே இல்லை. எல்லாருக்கும் வணக்கம். நான் ஷாம் பிரசாத். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Talks of Cinema. Talks of சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சித்தார்த் பத்தி பிரியா பவானி சங்கர் கூட உங்களுக்கு அந்த காம்பினேஷன் வந்துச்சு. ம், அவங்க அவங்க கூட நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி?
சித்தார்த் சார் வந்து நம்ம மனசில் எவ்வளோ இடம் பிடிச்சிருக்காருன்னு நமக்கே தெரியும்.
ஓகே.
சங்கர் சாரோட ஹீரோ ஒரு பாய்ஸ் படத்துலேருந்து ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் சித்தா வரைக்கும் நம்மளை வந்து அவர் க கவராமல் இருந்ததே இல்லை. எவ்வளோ எவ்வளோ வெரைட்டி ஆஃப் ரோல்ஸ் அவரும் பண்ணியிருக்காரு. எத்தனை லாங்குவேஜஸ்ல அவர் பண்ணியிருக்காரு. ஹிந்திலையும் பண்ணியிருக்காரு, தெலுங்குலையும் பண்ணியிருக்காரு, தமிழ்லையும் பண்ணியிருக்காரு. மிகப்பெரிய ஒரு ஆளுமைங்க சித்தார்த் சார். அவர்கிட்ட நம்ம கற்றுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஓகே.
அண்ட் எனக்கு அவர் கூட ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு சீக்வன்ஸ் கிடைச்சது வந்து அதுவுமே நான் ஒரு பெரிய பிளெஸிங்காக தான் பார்க்குறேன்.
ஓகே.
அந்த லக்கிலி அது வந்து சங்கர் சார் டைரக்ட் பண்ணி சித்தார்த் சார் கூட நான் நடிக்கிறதுங்கிறது அது வேணா என்னை கிள்ளி பார்த்துக்கிட்டேன் நிஜமாவே அப்படி தான் இருந்தது.
ஓகே.
அண்ட் அந்த ஷார்ட் முடிஞ்ச உடனே அவர் சித்தார்த் சார் சிரிச்சுட்டு தட்டி கொடுத்துட்டு வெரி நேச்சுரல் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு போனார்.
ஓகே.
அதை அவர் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா, ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் அபூர்வ சிங்கீதம்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் கண்டக்ட் பண்ணாங்க.
ம்.
அப்போ சிங்கீதம் ஸ்ரீனிவாசராவ் டைரக்டர் அவர் கொண்டாடி நாலு படங்கள் வந்து ஃபோர் டேஸ் ஸ்க்ரீன் பண்ணாங்க. அதில் மும்பை எக்ஸ்பிரஸ் படம் ஸ்க்ரீன் பண்ணும்போது நானும் போயிருந்தேன். சித்தார்த் சாரும் வந்திருந்தார். அந்த க்ரௌடில் கூட என்னை கண்டுபிடிச்சிட்டாருங்க சித்தார்த் சார் வந்து.
ஓகே.
அவர் ஸோ அவர் நான் கேட்டேன், எப்படி சார் ஞாபகம் வச்சிருக்கீங்க, நான் பேர் கூட நான் சொல்லலையே சார் அப்படின்னு சொன்னேன். இல்லை, நான் அவ்வளோ சீக்கிரம் மறக்கிற ஆள் கிடையாதுப்பா அப்படின்னாரு. ஓகே, மிகப்பெரிய விஷயம் அது.
சூப்பர். பிரியா பவானி சங்கர் அவங்க கூடயும் நடிச்சிருந்தீங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆமாம் ஆமாம். இந்தியன் டூவில் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேமரா ஷூட்டில் ஃபேஸ் பண்ணும்போது என் கோ ஆர்டிஸ்ட் வந்து அவங்க தான், அவங்க கூட தான் நடிக்குது. அந்த அந்த ஷாட் பார்த்தீங்கல்ல, அதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த சீக்வன்ஸ் இந்தியன் டூவில்.
ஆமா, ஆமா, ஆமா.
ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க. எனக்கு பர்சனலாக ரொம்ப பேசுறதுக்கு எனக்கு சான்ஸ் கிடைக்கலனாலும் அவங்களோட வளர்ச்சி ரொம்ப ஆச்சரியப்படுத்துது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவங்களோட வளர்ச்சியை பார்க்கும்போது.
ஓகே.
எல்லா பெரிய படங்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கரெக்டாக ஒரு கேரக்டர் சூஸ் பண்ணி பண்ணிகிட்டே இருக்காங்க.
ம்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அவங்க பண்ணுற பர்ஃபார்மன்ஸஸ்லாம் பார்க்குறதுக்கு.
ஓகே. மனோபாலா sir வந்து இந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. ஸோ அவரும் இன்னைக்கு நம்ம கூட இல்லைன்ற போது மன வருத்தத்தக்க ஒரு விஷயம் தான். ஸோ அவரை பற்றி சில வார்த்தைகள் சொன்னீங்கன்னா.
கண்டிப்பாக மனோபாலா சார் வந்து நம்மளை எந்த அளவுக்கு சிரிக்க வச்சிருக்காருன்னு நமக்கு தெரியும். அவர் மிகப்பெரிய டேரக்டருங்க. ஆக்சுவலாக அவர் அவரோட கலைப்படைப்புகள்லாம் நம்ம கண்டிப்பாக ஒரு தடவை ரீவிசிட் பண்ணணும். அண்ட் மனோபாலா சாருக்கு Indian two is a big ட்ரிபியூட்டுங்க, அப்படி தான் நான் பார்க்குறேன். அது அன்எக்ஸ்பெக்டட் டெத் இல்லையா? அவர் வந்து இப்படி நடக்கும்னு நமக்கு தெரியாது. அதே மாதிரி மனோபாலா சார் ஆகட்டும், அதுக்கப்புறம் நெடுமுடி வேணு சார் ஆகட்டும், விவேக் சார் ஆகட்டும், மாரிமுத்து சார் ஆகட்டும், நம்ம எத்தனை பேர் லூஸ் பண்ணியிருக்கோம் பாருங்க. இதெல்லாம் இயற்கை கொண்டு போனவங்க. இதெல்லாம் நம்ம என்ன சொல்ல முடியாது, அத்தனை பேர் காலம் ஆயிட்டாங்க. ஆனால் அவங்க கலைப்படைப்புகள் என்றைக்குமே வாழும். ஸோ நம்ம அதை எம்ப்ரேஸ் பண்ணி அவங்களுக்கு உண்டான ட்ரிபியூட்டாக நம்ம இதை பார்க்கணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
அதே மாதிரி ஃபைனல் கிளைமேக்ஸில் பாபி சிம்மா சார் கூட அந்த காம்பினேஷன் வரும்.
ஆமாம் ஆமாம், அது என்னன்னா பாபி சிம்மா சாரும் பயங்கர ஸ்வீட்டுங்க.
ஸோ அவரை பற்றி சில வார்த்தைகள்.
அவர் வந்து எந்த ஒரு ஒரு ஈகோவுமே இல்லாமல் சகஜமாக பழகக்கூடிய ஆள். நீங்கள் பக்கத்தில் போனீங்கன்னா தான் தெரியும் அவர் எப்படி எந்த அளவுக்கு ஸ்வீட்டுன்னு. கூட இருக்கிற கோ ஆக்டர்ஸ்லாம் அவர் கூப்பிட்டுட்டு அவர் சாப்பாடெல்லாம் கூட வாங்கி கொடுப்பார். ரெஸ்டாரண்ட்லாம் போயிட்டுலாம் சாப்பிடுவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
ஓகே.
அவ்வளோ க்ளோஸாக வச்சுப்பாங்க ஆர்டிஸ்ட்டை. அண்ட் நடிக்கும்போது என்னென்னா நமக்கு தனியாக ஒரே ஃப்ரேமில் வர மாதிரி இருக்காது, அது ஒரு க்ரௌடில் வர மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதனால அடுத்த படத்தில் வந்து அநேகமாக அவர் கூட கிடைக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
Okay okay. இதுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவில் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கீங்க. எனக்குமே சர்ப்ரைஸாக இருந்துச்சு நீங்கள் சொல்லும்போது. எத்தனை வருஷமாக தமிழ் சினிமாவில் இருக்கீங்க?
நான் டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் சினிமாக்குள்ளே வந்தேன் பிரதர்.
ஓகே.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படம் எனக்கு வந்து கதம் கதம் அப்படிங்கிற படம் தான்.
ஓகே.
அப்பு மூவிஸ் அப்படிங்கிற பேனரில்.
ம்.
அப்பு மூவிஸ் யாருடைய பேனர்னா தூயவன் அப்படின்னு சொல்லிட்டு ரைட்டர் தூயவன் சார் வந்து தேவர் ஃபிலிம்ஸ்லாம் கூட ரைட்டர் அந்த அந்த இடத்துக்கு ஹெட்டாக இருந்தார். ரைட்டிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஹெட்டாக இருந்தார் அந்த டைமில். கதை இலாக்காவோட தலைவராக இருந்தார்.
ம். ம்.
தூயவன் சாருடைய பையன் தான் பாபு தூயவன் சார்.
ஓகே.
அவர்கிட்ட தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அசிஸ்டன்ட் டேரக்டர் சேர்ந்து அப்பு மூவிஸில் அப்பு மூவிஸில் விஜயகாந்த் சாரோட வைதேகி காத்திருந்தால் படம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஆட்டுக்கார அலமேலு படம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அப்பு மூவிஸோட அஞ்சாவது படம். எனக்கு என்ன அதில் ஒரு பாக்கியம்னா அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணி அதே படத்தில் ப்ரொடக்ஷன் ஹேண்டில் பண்ணுறதுக்கு எனக்கு சான்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அது ரெண்டுமே எனக்கு கிடைச்சிது. அதில் எனக்கு வந்து அதை ரெஃபர் பண்ணது வந்து P R O Kadayam Raju sir. So வந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸு இப்படிலாம் என்னென்னமோ ட்ரை பண்ணி சினிமாக்குள்ளே எப்படி நுழையிறதுன்னு தெரியாத இருக்கும்போது அவர் மீட் பண்ணி பிஆர்ஓ கடையம் ராஜு சார் மூலமாக தான் அப்பு மூவிஸ்குள்ளே போயிட்டு இந்த ரெண்டு விஷயங்கள் ட்ரை பண்ணி உள்ளே போனது.
நைஸ்.
அந்த படம் ரிலீஸ் ஆகிற டைமில் கமல் சாரோட பிளெஸிங்ஸ்லாம் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும், கமல் சார் விஷிங் கதம் கதம் போட்டிங்கன்னா அந்த மொத்த டீம் மெம்பர்ஸ்க்கும் கமல் சார் அவங்க வீட்டில் அவரே வீடியோ எடுத்து அந்த வீடியோ வந்து அனுப்பிச்சார் பாபு தூயவன் சாருக்கு.
ஓகே. ம். ம். ஓகே. ஆஹா.
அதை டெலிகாஸ்ட் பண்ணாங்க. கலைஞர் டிவிலலாம் கூட அந்த டைமில் வந்து இவ்வளோ டிஜிட்டல் மீடியா அவ்வளோ வரல.
ம். ஆமா.
ஸோ சேட்டலைட் டிவியில் தான் ப்ரோமோஸ்லாம் போட்டாங்க.
ம், ம்.
அப்போது கமல் சாரோட அந்த விஷஸ்லாம் வச்சு தான் ப்ரோமோவே போட்டாங்க.
ஓகே.
இதை தாண்டி ரஜினி சாரோட இன்வால்மெண்ட்டும் இதில் இருக்குது.
ஓகே.
அது எப்படின்னா அது ஆக்சுவலாக பாபு தூயவன் சார் தான் is the right person to tell. அவரும் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் போய் சேர்றதுக்கு ரஜினி சார் ஒரு முக்கியமான காரணம். ஸோ அந்த லெட்டர்லாம் அவர் தான் எழுதி கொடுத்துருக்காரு.
ம்ஹ்ம்.
தூயவன் சாரோட பையன் வந்து சினிமாக்குள்ளே வரணும்னு ட்ரை பண்ணும்போது ரஜினி சார் வந்து has given a recommendation letter.
ஓகே. Okay.
So இந்த படம் பாபு தூயவன் சார்கிட்ட அவர் இன்டர்வியூ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவர்கிட்ட கேட்டிங்கன்னா கமல் சார் ரஜினி சார் ரெண்டு பேரோட கான்ட்ரிபியூஷன் அதில் இருக்குது.
ஓகே.
ஒருத்தர் இவர் டேரக்டர் ஆக்கினவர், இன்னொருத்தர் இவர் டேரக்டரான படம் ரிலீஸ் ஆகும்போது வாழ்த்துக்கள் சொன்னவர்.
ஆஹா.
நான் கேட்ட வரைக்கும் சமீபத்தில் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், வேட்டையன்லேயும் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி. கமல் சார் கூட நடிச்சிட்டீங்க, நெக்ஸ்ட்டு ரஜினி சார் கூட. ஏதாவது ஏதாவது எக்ஸ்க்ளூசிவான ஏதாவது ஒரு அப்டேட்டு, சின்ன விஷயம் எதனா ஒன்று கிடச்சிங்கன்னா எங்களுக்கு நல்லாயிருக்கும் Talks of Cinema நேயர்களுக்கு.
வேட்டையனில் ஒரு குட்டி ரோல் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
ஸோ அது வந்து ஞானவேல் சார் தான் டைரக்ட் பண்ணார். அது வந்து எனக்கு அது ஒரு பெரிய கிஃப்ட். ஞானவேல் சார் வந்து எவ்வளோ யதார்த்தமான ஃபிலிம் மேக்கர்னு நமக்கு தெரியும். ஜெய்பீம் படம்லாம் பார்த்துட்டு நம்ம கண்ணில் தண்ணி தேங்காமல் இருந்ததே கிடையாது. அப்படி யாராக இருந்தாலும் ஒரு செகண்ட் கண் கலங்கிடுவாங்க, அப்படி ஒரு படம் இல்லையா? அந்த மாதிரி எமோஷ்னலாக நம்ம பார்த்து அவரோட பெரிய ஃபேன் ஆனோம். அவர் படத்தில், அதுவும் ரஜினி சாரோட படத்தில் நடிக்கிறதுங்கிறது வந்து அதுவுமே நம்பவே முடியல. அண்ட் கோஇன்சிடென்ட்லி இது ரெண்டுமே ஒரே வருஷத்தில் வருதுங்கிறது அதுவும் நம்ப முடியல.
அது எல்லாருக்கும் அந்த கொடுப்பனை கிடைக்காது, உங்களுக்கு கிடைச்சிருக்குது.
அப்படி இருக்கு. ஆமாம், கிடச்சிருக்கு.
ஓகே
ஸோ இது வந்து நம்ம வேட்டையன் பற்றி நம்ம அதிகாரப்பூர்வமாக நம்மளால் எதுவும் சொல்ல முடியாது, ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து சொல்லணும்.
ஓகே
ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, படம் அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு ப்ரொடக்ஷன்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதே அப்டேட் தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
Okay, nice. அதையும் தாண்டி புலி படத்துலேயும் நடிச்சிருக்கீங்க, மீன் ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்ற ஒரு விஷயம் சொன்னீங்க. விஜய் சார் கூட நடிச்சிங்க, புலி படத்தில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொன்னீங்க.
ஆக்சுவலாக புலி படத்தில் நான் வந்து ப்ரொடக்ஷன் ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தேன். நம்ம கதம் கதம் படத்துடைய hero, one of the heroes வந்து நட்டி சார். அவர் தான் வந்து என்னை ரெக்கமெண்ட் பண்ணி ப்ரொடியூசர்ஸ்கிட்ட பேசினாங்க. ப்ரொடியூசர்ஸ் கிட்ட அவங்க எக்ஸாக்டாக என்ன கூட ஒரு டைலாக் என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு ஒர்க் பண்ணதுக்கு நிறைய பேர் கிடைப்பாங்க, ஆனால் பேஷனேட்டாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஆள் கிடைக்கிறது கஷ்டம், he is one such person அப்படின்னு சொன்னார்.
okay. ஆஹா.
அந்த மாதிரி அவர் மட்டும் இல்லாமல் அவரை தவிர பாபு தேவன் சார், அந்த கதம் கதம் ப்ரொடியூசர் டைரக்டர் பாபு தேவன் சார், அவங்க ஒய்ஃப் முஸ்தாரி மேம், ஷாஜகான் சார், இதை தவிர கார்த்திக் சார், அவங்களும் ஒன் ஆஃப் the producers.
ம்.
இதெல்லாம் தாண்டி சதுரங்க வேட்டை ஹீரோயின் இஷாரா நாயர், அவங்களோட ஃப்ரெண்டு பைஜுன்னு இத்தனை பேர் எனக்காக அந்த ஒரு எனக்கு அந்த ப்ரொடக்ஷனில் ஒரு சான்ஸ் கிடைக்கணுங்கிறதுக்காக ஷிபு சார்கிட்டையும் பிடி செல்வகுமார் சார்கிட்டையும் பேசியிருக்காங்க.
ஓகே.
இவ்வளோ பெரிய ரெக்கமெண்டேஷன் எனக்கு வருங்கிறது எனக்கே ஷாக். ஆக்சுவலாக எனக்காக அவ்வளோ பேசினாங்க, அத்தனை பேருக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன்.
ஓகே. ஓகே.
அப்புறம் அது ஷிபு சார் சான்ஸ் கொடுத்தாங்க. விஜய் சார் கூட ரொம்ப பர்சனலாக பேச முடியல, ஏன்னா எல்லாரும் பயங்கர ஒர்க்கில் இருந்தோம், நிற்க கூட டைம் இருக்காது, இப்படி பரபரப்பாக சுற்றி பம்பர மாதிரி வேலை செஞ்சுட்டு இருப்போம், அப்படி இருந்தது. ப்ரீ ப்ரொடக்ஷன் ஃபுல்லாக ஒர்க் பண்ணேன். ஷூட் வந்து ஃபுல்லாக ஒர்க் பண்ண முடியல, எனக்கு டெங்கு ஃபீவர் வந்ததுனால I had to take break unfortunately. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் கோவிட் வந்துச்சுல, அந்த மாதிரி அந்த டைமில் டெங்கு வந்துச்சு. அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, இப்போ தப்பிச்சு பொழைச்சி வந்ததே ஒரு பெரிய விஷயம் தான்.
ஓகே.
ஸோ அப்படி தான் அதை நான் பார்க்குறேன்.
ஓகே.
அந்த பிரேக் தான் எனக்கு ரொம்ப யோசிக்க வச்சுது, நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதுக்கப்புறம் தான் I started trying acting.
okay. And புலி படத்தில் ஒர்க் பண்ணும்போது கண்டிப்பாக செட்டிலாக இருந்திருப்பீங்க. ஸோ விஜய் சார் நிறைய விஷயம் பண்ணியிருப்பார். அதுலேருந்து நீங்கள் விஜய் சார் ஆக்டிங் பண்ணுறதுலேருந்து நீங்கள் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம்னா என்ன? செட்டில் அவர் எப்படி இருப்பார்?
ஆமாம், விஜய் சார் வந்து பயங்கர டவுன் டு எர்த்துங்க. அவர் வந்தாலே லைட்மேன்லேருந்து ஆரம்பிச்சு டேரக்டர் வரைக்கும் அத்தனை பேருக்கும் ஒரு ஹை சொல்லிட்டு அத்தனை பேரையும் கம்ஃபர்டபுளான ஒரு ஸ்பேஸில் கொண்டு வந்துட்டு தான் அவர் அடுத்த ஷாட்டுக்கே போவார். அது ரொம்ப பெரிய குவாலிட்டிங்க ஆக்சுவலாக எல்லாராலையும். அதே மாதிரி ஒரு ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு. விஜய் சார் நடந்து வந்துட்டு இருந்தார், ஷார்ட் முடிஞ்சோடனே கேரவானுக்கு போயிட்டு இருந்தார். அப்போ கார்பெண்டர்ஸ் வந்து அடுத்த செட்டுக்கான அந்த மரம் அறுத்துட்டு இருந்தாங்க அந்த இடத்துல.
ஓகே.
அப்போ ஒரு விஜய் சார் நினச்சிருந்தாருன்னா ஒரு நிமிஷம் இருங்க நான் கிராஸ் பண்ணி போயிடுறேன், அதுக்கப்புறம் அறுத்துக்குங்கன்னு சொல்லியிருக்கலாம். அவர் சொல்லலை. அவர் வந்ததே அவங்களுக்கு தெரியாது. அவங்க வாட்டில் அவங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒரு டூ மினிட்ஸ் இருக்கும். அவங்க அதை கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவர் கிராஸ் பண்ணி வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் கிராஸ் பண்ணி, அந்த அளவுக்கு அவர் தங்கமான ஆளுங்க விஜய் சார்.
வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஓகே அண்ட் செட்டில் நடிக்கும் போதும் சரி, ஆக்டிங்லையும் சரி, நீங்கள் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம்னா என்ன விஜய் சார்?
அதை நான் கண்ணால் பார்த்தேன். விஜய் சார் கிட்ட வந்து அந்த பணிவாக இருக்கணும். எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் நம்ம வந்து யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசிடக்கூடாது. கொஞ்சம் கூட யாருக்கிட்டையும் மூஞ்சி காட்டாமல் அத்தனை பேர்கிட்ட சிரித்து அன்பாக பேசி அன்பாக பழகுறதுங்கிறதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். நடிப்பு பொறுத்த வரைக்கும் அவர் விஜய் சார் வந்து மிகப்பெரிய டான்ஸருங்க. என்ன ஒரு டான்ஸில் நான் ஒர்க் பண்ணது லக்கிலி விஜய் சாரோட அந்த டான்ஸ் பாட்டு, அந்த மன்னவனே மன்னவனே அப்படின்னு பாட்டு, அந்த பாட்டில்.
ஓகே.
ஸோ எனக்கு வந்து அவர்கிட்ட அந்த க்ளோஸ்அப்ஸ்லாம் எடுக்கும்போது அவர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாரு, அந்த டான்ஸ் மூமெண்ட்டை எப்படி கிராஸ் பண்ணி எப்படி டெலிவர் பண்ணுறாருங்கிறதெல்லாம் பெரிய விஷயமா இருந்துச்சு.
ஓகே. இதையும் தாண்டி ஷியாம் பிரசாத் என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்காரு, நெக்ஸ்ட் ஃபியூச்சர் அப்கமிங் என்ன வந்துட்டு இருக்கு, என்ன பிளான் இருக்குது?
ஆமாம் ப்ரோ. ஸோ இப்போ நான் டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் உள்ளே வந்தேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அது ஆக்டிங்லேருந்து ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஆக்சிடென்டலாக நடித்த படம் வந்து ஐஎன்ஆர் வீதி. நான் நடிக்க ட்ரை பண்ணாமல் எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது ஐஎன்ஆர் வீதி அப்படிங்கிற படம். பாக்யராஜ் சார் இருக்கார் இல்லையா, அவர் கூட நடிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது. அதில் டாக்டராக நடிச்சிருப்பேன். அவர் வந்து அந்த கொட்டு வாங்கினாலும் மோதிர விரலில் கொட்டு வாங்கணும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அவர்கிட்ட இருந்து ஆரம்பிச்சது எனக்கு. ஸோ அவர் லைட்டாக ஒரு அப்ரிசியேஷன்லாம் பண்ணுவோம், நமக்கே ஒரு பூஸ்ட், ஓ நம்ம இது ட்ரை பண்ணலாம் போல இருக்கே, நமக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு தோணுச்சு. அங்கேருந்து வந்து நைன் டு சிக்ஸ், இவன் தந்திரன், திருட்டு பயலே டூ, வேலைக்காரன், அதுக்கப்புறம் வட்டம், ஹே சினாமிகா, ருத்ரன், இப்போது indian 2, அதுக்கப்புறம் இப்போ வேட்டையன் குட்டி ரோல் பண்ணியிருக்கேன். இதை தவிர தாழ் திறவா அப்படிங்கிற ஒரு படம் நடித்து முடிச்சிருக்கேன். அது ஒரு குட்டி ஒரு கேரக்டர் ரோலு. அது வந்து ப்ரொடக்ஷன்லேருந்து அவங்க அஃபிஷியலாக என்னன்னு சொல்லுவாங்க.
ஒரு அஸ் அ கேரக்டர் ஆர்டிஸ்டாக கேரக்டர் ரோலுக்கு என்ன இம்பார்ட்டன்ட் நினைக்கிறீங்க? இதுலேருந்து இந்த கேரக்டர் ஆர்டிஸ்ட்லேருந்து நான் எடுத்துகிட்டு போகிற விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
என்னன்னா நம்ம வந்து we are able to get into other shoes. நம்ம இன்னொருத்தவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நம்மளுக்கு யோசிக்க சான்ஸ் கிடைக்குது. ஏன்னா நம்ம நம்மளோட வாழ்க்கையை மட்டும் தான் பார்க்குறோம். நம்ம வந்து மற்றவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நம்ம வாழ்க்கையை பார்க்கறதே இல்லை. நம்ம கேரக்டர் ஆர்டிஸ்ட்டை போகும்போது என்னன்னா விதவிதமான கேரக்டர்ஸ் வரும்போது அந்தந்த கேரக்டரை என்னென்ன சிந்திக்கும், அந்தந்த கேரக்டரை சந்திச்ச விஷயங்கள் என்ன, அவங்க கடந்து வந்த பாதை என்னங்கிறது நம்மளால உணர முடியுது. ஸோ அது வந்து எல்லா விதத்துலையும் ஒரு லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தான். அண்ட் இது என்னன்னா லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் சினிமா ரெண்டுமே கலந்து வரும்னு நான் நம்புறேன். லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அந்த சம்மந்தப்பட்ட ரோல் உங்களுக்கு கிடைச்சுன்னா ஈஸியாக உங்களால் புல் ஆஃப் பண்ணிட முடியும்.
நெக்ஸ்ட் அடுத்த கட்ட சினிமா ட்ராவல்னா என்ன மாதிரி ட்ராவல் பண்ணணும்னு ஆசை?
எனக்கு வந்து நல்ல ஒரு குணச்சித்திர கதாபாத்திரம் அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. இப்போ likes of Nassar sir, M S Bhaskar sir, அப்புறம் இந்தியன் டூவில் அவரோட பையனை நடிச்சிருக்கேன் ஆன் ஸ்க்ரீன் அப்பா டெல்லி கணேஷ் சார், அப்புறம் நிழல்கள் ரவி சார், இந்த மாதிரி வந்து கேரக்டர் ஆர்டிஸ்ட் உங்களால் ஈஸியாக உங்களுக்கு நிறைய பேர் சொல்ல முடியும். அத்தனை பேரும் வேறு வேறு கேரக்டர்ஸ், வெரைட்டி ஆஃப் ரோல்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நான் பண்ணிகிட்டே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ இதுதான் டெஸ்டினேஷன், இதோட முடிஞ்சுது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. It's a continuous journey. நம்ம கண்டினியூஸ் லேர்னிங். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் நம்ம ஒவ்வொரு விஷயம் கற்றுக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி புதுசு புதுசாக விஷயம் கற்றுக்கிட்டு வேறு வேறு கேரக்டர்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு ஆசை.
ருத்ரன் படத்துல நடிச்சிருந்தேன்னு சொல்லிருக்கீங்க.
ஆமாம்.
எனக்கு ஒரு ஒரு லாரன்ஸ் சார் பற்றி ஒரு லாரன்ஸ் அண்ணனே சொல்லலாம், ஒரு ஒரு கேள்வி கேட்கணும். சமீபத்தில் நிறைய விஷயங்கள் மாற்றம் சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம்,
அதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
ஆ.
அதாவது மக்களுக்காக இறங்கி வந்து செய்யணுங்கிறது அவருக்கு அவசியமே இல்லை. ஆனால் அவர் செய்கிறார்ல, மனசார செய்கிறாரு.
ஓகே.
அது ரொம்ப இப்போ நம்ம செய்கிறோங்கிறதுக்கு செய்கிறதுக்கும் நிஜமாவே நம்ம ஆத்மார்த்தமாக செய்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. லாரன்ஸ் சார் வந்து ஆத்மார்த்தமாக செய்கிறவருங்க. அவர் வந்து எவ்வளோ பெரிய ஒரு ஹெல்ப்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு நமக்கு தெரியும். ஒரு ஜிகிர்தண்டா படம் நடந்துட்டு இருக்கும்போது அது ஒரு வில்லேஜே வந்து அவர் ஏதோ ஒரு ரெனோவேஷன்லாம் பண்ணி அடாப்ட் பண்ணி எல்லாம் பண்ணி தான் நியூஸ் பார்த்தேன்.
ம். ஓகே.
அதெல்லாம் அன்பிலீவபிள்ங்க. எவ்வளோ பெரிய மனசு வேணும்ல, பெரிய மனசுங்க லாரன்ஸ் சாருக்கெல்லாம்.
ஓகே. நைஸ். ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிற மாதிரி கான்வர்சேஷன் சுச்சுவேஷன் எதுனா அமைஞ்சுதா ருத்ரன் படத்துல?
ருத்ரன் இல்லையா? ருத்ரன்ல என்ன கதிரேசன் சார் வந்து டைரக்டர், அவருடைய முதல் படம்.
ஆ, ஆமாம் ஆமாம்.
ஸோ அவர் டைரக்ட் பண்ணும்போது லாரன்ஸ் சார் கூட இருந்தார்.
ஓகே.
எனக்கு அதில் ஒரு பிளெஸிங், லாரன்ஸ் சார் கூட இருந்தார்.
ஓகே.
ஸோ அப்போ இருக்கும்போது அந்த கதிரேசன் டைரக்ட் பண்ண எனக்கு வந்து சரத்குமார் சார் கூடயும், சரத் லோகித் ஆஸ்வா சார் கூடயும், ஹரீஷ் பரடி சார் கூடயும் கா இது காம்பினேஷன். நான் வந்து ரா ராஜேஷ் சாரோட பையனா நடிப்பேன் ருத்ரன்ல.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ப்ரீ கிளைமேக்ஸ் இருக்கும்.
ம். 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 ஆமாம். ஆ, ஆ, ஆ.
ஸோ அவரோட பையனா நடிச்சிருக்கேன், ராஜேஷ் சாரோட பையனா நடிச்சிருக்கேன். லாரன்ஸ் சார் கூடவே இருந்தார். அது ஒவ்வொரு ஷாட்டையும் அவர் பார்த்தார், நுணுக்கமாக கவனிச்சார். சில இன்புட்ஸ் தேவைன்னா கூட அவர் சொன்னார் ஒவ்வொரு ஷாட்லையும், இது கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்களேன், இது கூட ஆட் பண்ணுங்களேன் அப்படின்லாம் சொல்லி ரொம்ப அழகாக கைட் பண்ணார். லாரன்ஸ் சார் வந்து அதையும் பண்ணார். கதிரேசன் சார், லாரன்ஸ் சார் வந்து கலந்து யோசிச்சு இது இது ஓகேவா, இந்த மேனேஜ் ஓகேவா சார், இல்லை வேறு ஏதாவது ட்ரை பண்ணலாமா, அந்த அளவுக்கு டிஸ்கஸ் பண்ணி சூப்பராக பண்ணாங்க.
தமிழ் சினிமாவில் நிறைய பேர் வந்து சாதிக்கணும், நடிக்கணும், ஒரு வாய்ப்பு உருவாக்கணும், வாய்ப்பை தேடி நம்ம போகணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் தமிழ் சினிமாவில் போகிறோம். சென்னையிலே வந்து ஊர்லேருந்து கிளம்பி வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்கள் கண்டிப்பாக தமிழ் சினிமாவில் எதுனா ஒன்று பண்ணிடணும், ஒரு சின்ன ரோலாச்சும், ஒரு சின்ன ஏதாவது ஸ்க்ரீன் பர்சன்ஸ்க்காக நம்ம நம்ம முகத்தை பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்களுக்கு ஷியாம் பிரசாத் ஒரு பேஷனட்டாக இருக்கிற ஒரு ஆக்டர், அவங்களுக்கெல்லாம் சொல்ல ஒரு சின்ன சஜஷன்னா என்ன சொல்லுவீங்க?
அதான் சஜஷன் சொல்லலாம், ஆனால் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது.
அட்வைஸ்னா அதை கரெக்டாக.
நீங்கள் கரெக்டான டேர்ம் யூஸ் பண்ணீங்க, சஜஷன் சொல்லலாம். இன்றைக்கி சோஷியல் மீடியா பெருசாக பூம் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ நம்மளோட திறமையை நம்ம சோஷியல் மீடியாவில் காட்ட வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டோம். ஸோ நம்ம வந்து சோஷியல் மீடியாவில் நம்ம போட்டாலே அது டெஃபினட்டாக ரீச் ஆகும். இப்போ சில ஆடிஷன்ஸ்லாம் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக பார்ப்பாங்க, நம்ம மெயின் ஸ்ட்ரீம் ஆக்டர்ஸ் தான் வேணும், நோ இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ், நோ டிக்டாக்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ இல்லையா, அது அந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த மெயின் ஸ்ட்ரீமையும் சோஷியல் மீடியாவும் கொஞ்சம் கலந்து சோஷியல் மீடியாவில் மெயின் ஸ்ட்ரீம் பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு விஷன் இருக்கும் நான் நம்புறேன்.
ஓகே.
ட்ரை பண்ணி பார்க்கணும், நானே அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன், அதனால சொல்கிறேன்.
ஓகே. இந்தியன் த்ரீ பற்றி சில வார்த்தைகள் சொன்னால் நல்லாயிருக்கும்.
அதான் கண்டிப்பாங்க, இந்தியன் த்ரீ ட்ரெய்லர் வந்து நம்ம indian 2 படம் முடியும் போது டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க இல்லையா, அது வந்து அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது நமக்கு அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஏற்படுத்தல.
ம்.
அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன்.
ம். ஆமாம்.
அந்த வீரசேகரன்ற கேரக்டர் வந்து சேனாபதி அவருடைய அப்பா.
அப்பா.
அது வந்து அந்த தாட் ப்ராசஸே பாருங்களேன் எப்படி இருக்கு பாருங்களேன். சங்கர் சார் எந்த அளவுக்கு யோசிச்சு எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக இந்தியன் த்ரீ நம்மளை பிரமிக்க வைக்குங்க, அதில் சந்தேகமே இல்லை.
ஓகே.
எனக்கு அதை பற்றி பெருசாக டீட்டெயில்ஸ் தெரியல, அதனால தான் நான் சொல்லலை.
ஓகே. Thank you.
கண்டிப்பாக.